என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வீட்டில் வசித்து கொண்டிருக்கின்ற உன் வராகி அம்மா இன்று உன்னோடு தனிமையில் பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். நான் உன்னோடு தனிமையில் பேச ஆசைப்படுகிறேன் என்றால் உன்னிடத்தில் ஒரு உண்மையை யாருக்கும் தெரியாமல் சொல்ல வேண்டும். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கைக்கான விஷயங்களை உன்னிடத்தில் சொல்லும் பொழுது தனிமையில்தான் அதை உன்னிடம் பேச வேண்டியதாக இருக்கின்றது. ஏனென்றால் சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் காதுகள் எல்லாம் நம் பக்கம் திரும்பிவிட்டது என்றால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லோரிடத்திலும் சொல்லி அதை நடக்க விடாமல் தடுத்து நிறுத்தி விடுவார்கள். இங்கே நல்ல விஷயம் ஒருவருக்கு நடக்கிறது என்றால் உடனே ஓடோடி வந்து அதனை தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வது மட்டும்தானே மற்றவர்களின் வேலையாக மாறிவிட்டது. யாருக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றிய கவலைகள் இவர்களுக்கு கிடையாது. ஆனால் எந்த நிலையிலும் இவர்களுக்கு நல்லது மட்டும் நடந்துவிடக்கூடாது. நீ கஷ்டப்படுகிறாய், கண்ணீர் வடிக்கிறாய் எனும் நேரத்தில் இவர்களுக்கெல்லாம் கண்கள் எதுவும் தெரியாது. உன் இல்லத்தின் பக்கம் வந்துவிடக்கூட மாட்டார்கள். அதே நேரத்தில் இங்கே அழுகையும் கண்ணீரும் எப்பொழுதும் ஏதேனும் வேதனை இருந்து கொண்டிருந்தால் அடிக்கடி ஓடி வந்து பார்ப்பார்கள். என்ன நடக்கிறது, இவர்கள் உண்மையாகத்தான் அழுகிறார்களா, இவர்கள் கஷ்டத்தில் தான் இருக்கிறார்களா என்று அடிக்கடி சோதித்து பார்ப்பார்கள். இப்படி இவர்கள் செய்கின்ற இது போன்ற விஷயங்களினால் நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய மனதில் ஏற்பட்டிருக்கின்ற காயங்களுக்கு அளவே கிடையாது. உடனிருப்பவர்கள் இது போன்று செய்யும் பொழுது அதை யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது. நமக்கு உதவிகளை இவர்கள் செய்ய வேண்டாம், இவர்களிடத்திலிருந்து எந்த உதவியையும் நாம் எதிர்பார்த்ததில்லை. குறைந்தபட்சம் நம்முடைய விஷயங்களிலாவது இவர்கள் தலையிடாமல் இருக்கலாமே என்றுதான் என் குழந்தை நீ யோசிக்கின்றாய். தேவையில்லாமல் நம்முடைய விஷயங்களில் தலையிடுவதோடு மட்டுமல்லாமல் வேண்டாத பேச்சுக்கள் என்று மனதை எப்பொழுதுமே காயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற மனிதர்களிடத்திலிருந்து முதலில் நாம் விடுதலை பெற வேண்டும் என்று கூட என் குழந்தை பல நேரங்களில் நீ யோசிக்க தொடங்கி இருக்கின்றாய். என்னதான் இந்த வாழ்க்கையில் நடக்கின்றது, என்னதான் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது என்று மனதிற்குள் வேதனைப்பட்டு கதறுகின்ற அளவிற்குத்தான் எல்லாமே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் உன் வராகி அம்மா உன்னோடு பேச வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது.
இது போன்ற உறவுகளை எல்லாம் அடையாளம் கண்டு இவர்களை வாழ்க்கையிலிருந்து முதலில் களை எடுக்க வேண்டும். நான் உனக்கு சொல்ல வந்த உண்மை, உன் வாழ்க்கையில் உனக்கு நான் ரகசியமாக சொல்ல வந்த இந்த உண்மை இவர்களுக்கு மட்டும் தெரிந்துவிடக்கூடாது. தெரிந்துவிட்டால் உடனடியாக அதை கெடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யத் தொடங்கி விடுவார்கள். அவர்களின் முழு நேர கவனமும் இதன் மீது வந்துவிடும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் உனக்கு பதில் தரப் போகின்றது. அவையெல்லாம் உனக்கான நல்ல பதில்களாக இருக்கும் என்றால் அதை நிச்சயமாக என் குழந்தை நீ தனிமையாகத்தானே கேட்க வேண்டும். எல்லோருக்கும் தெரியும்படி இதை நீ சொல்வாயானால் நிச்சயமாக இதை எப்படி கெடுக்கலாம், இதை எப்படி தடுத்து நிறுத்தலாம் என்று மட்டுமே இந்த மனித இனம் சிந்திக்குமே தவிர ஒரு நாளும் உனக்கு உதவிகளை செய்யவோ அல்லது உடனிருந்து உனக்கு ஊக்கப்படுத்தவோ செய்ய மாட்டார்கள். அப்படி நீ செய்கின்ற செயலை உடனிருந்து யாரேனும் ஊக்கப்படுத்துகிறார்கள் என்றால் அவர்களை ஒரு நாளும் நீ விட்டு விடாதே. என் தங்கமே, நீ செய்கின்ற செயல் உனக்கு வெற்றியை கொடுக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் நீ தொடங்கிய பல விஷயங்கள் அங்கே கிடப்பில் கிடந்தது எல்லாம் மீண்டும் துளிர்த்தெழப் போகின்றது. ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடையப் போகின்றாய். எந்த பிரச்சனைகளினால் இந்த வாழ்க்கையில் பல வெறுப்புகளை நீ சந்தித்தாயோ இன்று அதுவே உனக்கு வாழ்க்கையை உயர்த்துவதற்கு மிகப்பெரிய உதவியை உனக்கு செய்ய போகின்றது. என் தங்கமே, இந்த வராகியானவள் உன் இல்லத்திற்குள் தான் வசிக்கின்றேன் என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும். நான் உன் இல்லத்தில் இருந்துதான் உனக்கு ஆசிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை எல்லாமே நம்பிக்கையில் தானே சென்று கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் இவையெல்லாம் நடக்கிறது எனும் பொழுது அதை நீ ஒரு நாளும் மறுக்க கூடாது. தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருக்கும் பொழுது, தெய்வம் உன் இல்லத்தில் இருக்கின்றது என்று சொல்லும் பொழுது அப்பொழுதும் நீ நம்பிக்கையோடு தான் இருக்க வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ என் மீது நம்பிக்கை கொண்டு என்னை அழைக்கின்ற ஒவ்வொரு நொடியுமே நான் உன் வாழ்க்கையில் அத்தனை அத்தனை மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் நான் தருகின்ற இந்த நம்பிக்கையானது என்றென்றும் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்வதற்கானது. சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களின் மத்தியில் நீ வாழ்வதற்கானது.
இவர்கள் எல்லாம் என்ன நினைத்தும் உன் வாழ்க்கையில் எதுவும் செய்ய முடியாது என்பதனை உணர்த்துவதற்கானது. இவர்கள் நினைப்பதை நினைத்து கொண்டே இருக்கட்டும். ஒரு நாளும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்லதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் நடத்தி கொடுப்பது உன் தாயானவள் இந்த வராகி நானாக இருக்கும் பொழுது யார் செய்கின்ற விஷயங்களும் உன் வாழ்க்கையில் பலிக்காமல் நான் தடுத்து நிறுத்தி விடுவேன். அதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். என் தங்கமே, வராகியானவள் உன் வாழ்க்கைக்குள் இருந்து உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறேன் என்றால் இதுவே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிக பெரிய பாக்கியம் அல்லவா? இந்த விஷயத்தை பெற்றுக்கொள்ள நினைக்கின்ற நீ உன் வாழ்க்கையில் நடக்கின்ற மற்ற விஷயங்களின் மீது தேவையில்லாமல் கவனத்தை செலுத்தாமல் அடைய நினைக்கின்ற உண்மையான ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டே இரு. உச்சத்தை தொட நினைக்கின்ற விஷயம் நிச்சயமாக ஆரம்பத்தில் சறுக்கலில்தான் சென்று விழும். அந்த நேரம் துவண்டு போகின்றவர்கள் அதோடு நிறுத்தி விடுகின்றார்கள். அதை பொருட்படுத்தாமல் யார் ஒருவர் முன்னேறி செல்கின்றார்களோ அவர்கள்தான் அந்த வெற்றியினை பெற்றுவிட்டு திரும்ப வருகிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வெற்றி என்பது உனக்கானது. அதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நீ நினைத்த வாழ்க்கையை அடையத்தான் போகின்றாய். என் தங்கமே, நீ ஆசைப்பட்டது எல்லாமே உன் கைகளில் வந்து சேர்ந்து விடத்தான் போகின்றது. இதில் குறிப்பாக எந்த ஒரு விஷயத்தை நீ சாதாரணமாக நினைக்கின்றாயோ, கிடைத்தால் போதும், வந்தால் வரட்டும், இல்லை என்றால் விட்டுவிடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, அந்த ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் நீ பெரிதாக யோசிக்காமல் உண்மையில் எது உன் வாழ்க்கைக்கு இப்பொழுது அவசியமாகின்றதோ அந்த விஷயத்தை பற்றி மட்டும் நீ அதிகமாக சிந்தித்து கொண்டிருந்தால் போதும். நிச்சயமாக உனக்கான வெற்றியினை உன் அம்மா நான் உன் கைகளில் கொண்டு வந்து சமர்ப்பிக்கின்றேன். என் பிள்ளைக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நான் நல்ல விஷயங்களாக மாற்றி தருவேன். அதில் உனக்கு நிச்சயமான நம்பிக்கையான எண்ணங்கள் எப்பொழுதும் உருவாகி கொண்டே இருக்க வேண்டும். அம்மா ஆணித்தரமாக ஒரு விஷயத்தை அழுத்திச் சொல்கிறேன் என்றால் நீ அதனை புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்தாலே போதும். இந்த வாழ்க்கை இனி கொடுப்பது எல்லாமே உன்னால் மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக மட்டுமே இருக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய்.
எந்த நிலையிலும் இந்த தாய் உன்னை கைவிட மாட்டேன், உனக்கானதை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நம்பு. சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் துச்சமென எண்ணி நீ ஓரம் கட்டிவிடு. உன் வாழ்க்கை அழகாக மாறுகின்ற தருணம் இவர்கள் உன் அருகில் இருந்தால் அதை கெடுப்பார்கள் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.